சரிங்களா? இந்த இங்கிட்டு ஏறுறாங்க பாருங்க, நம்மளை தேடிக்கிட்டு நிற்பாங்க மேலே. நம்ம பையாவே போவோம், பயப்பட வேணாம். ஐயோ ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தா. லைவ் அடிக்கடி வர முடியாது பாப்பா, வீட்டுக்கு போகிறதுக்கும் பார்ப்போம். சார்ஜ் போட்டுருந்தேன், சார்ஜ் தீந்துரும்ல, ஆயா போடுவேன். வந்துட்டு கேட்டு வாட்ச்மேன் இருப்பான், பிடுங்கிடுவான். ஆயா போ, கேட்டு வாட்ச்மேன் பிடுங்கிடுவான், பயமாக கிடக்கு. சரியா? சரி போட்டுக்கிட்டு போவோம், லவக்குன்னு உள்ளே வச்சுருவோம். ஏம்மா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. என் இப்போ தேடுறேன், என் பிள்ளைகளை தேடுறேன்டா சாமி, என் பிள்ளைகளை தேடிக்கிட்டு இருக்கேன் பாரு. பேசு, அரோகரா சொல்லு. இங்கே ஆ சொல்லு சொல்லு, என் பேரெல்லாம் சொல்லு.
ஹரோகரா ஹரோகரா.
இந்திரா காந்தி.
இந்திரா காந்தியா?
ஆமாம், வாழ்க வாழ்க.
இந்திரா காந்தி வாழ்க வாழ்க.
இவங்கெல்லாம் யாரு? பந்தலோடிக்காரங்களா?
அது யார் மகன் தெரியலையா?
தெரியாது, சீரியஸாக தெரியாது எனக்கு, சொன்னால் புரியும்.
இது அம்மாச்சி மகன்.
ஆ சரி, அம்மாசி அம்மா பையன். நீங்கள்?
இது என் வீட்டுக்காரம்மா.
ஓ ஒய்ஃபா? ப்ராமிஸ்.
கண்டிப்பாக.
பிள்ளைங்க, இந்த பிள்ளை அடையாளம் தெரியுது.
இது ரோசா மகன்.
ஆ, நம்ம வீட்டு பிள்ளை அடையாளம் தெரியுது. ஆ அது தெரியலையே எனக்கு அடையாளம்.
அது யாருன்னு சொல்லு. வேற
சேட்டு பேரனா? அரோவரா. ஆ வாங்க நடப்போம். உங்கள் அண்ணனுங்க
அவர் ஐயப்பனுக்கு போயிருக்காரு.
சரி போயிட்டு வரட்டும். வாங்க மேலே சந்திப்போம்.
வரேன்.
வாட்ச்மேன் எங்கே நிற்கிறாரு?
வாட்ச்மேன் லாஸ்ட் இருப்பாரு.
அது தட்டி செல்லு போகலாம்ல. சரி வாங்க. ஆ ஆமாம், அமர்த்திடுவோம் அமர்த்திடுவோம். போதும், எல்லா செல்லையும் பிடுங்கிட்டாங்க. ஆமாம் வாங்கம்மா.
பாருங்க, எங்க பிள்ளைகளை கூட காணோம். போன்ல காணோம் பிள்ளைகளை. போட்டோ எடுத்து பார்க்குறேன்னு தெரிய மாட்டேது. நான் போகல கூட்டத்தில். கூட்டத்தில் எனக்கு பயமா இருக்கு. கூட்டத்துக்குள்ள நான் போகவே மாட்டேன். கூட்டத்துக்குள்ள போனால் பயமா இருக்கு. ஆமாம், மிதிச்சு நசுக்கிடுவாங்க. நான் என்ன செய்வேன்? நல்லா கும்பிட்டுக்கோங்க. மலை மேலே இருக்கேன், பழனி மலை மேலே இருக்கேன். எல்லா சாமிகளையும் கும்பிட்டுக்கோங்க. இங்கே இருக்கவங்க பூரா சாமிதே. கும்பிட்டுக்கோங்க எல்லா சாமியும். பூரா முருகன். இதில் ஒரு முருகன் இருக்கார், திரியிறாரு. ஆமாம், விளாண்டுக்கிட்டே இருக்காரு ஓடி ஓடி. பார்த்துக்கா. உக்காந்துட்டாங்க எல்லாரும். நானும் உட்காரவா? காணோம் பிள்ளைகளை. பழனி மலை கோவில் விடிய விடிய உனக்கு சொ தெரியாதா? ஒரு வாரமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு வாரமாக போய் சொல்லிக்கிட்டு இருக்கேன், புரியலையா? பழனி கோயில் என் பிள்ளைகளை காணாதே போன்லேயே தேடுறேன்.
போன் எப்படி கொண்டு வந்தீங்க?
போனால் இது எங்கள் இது ஆஹா not allowed இதெல்லாம். ஐயோ சும்மா இருங்க.